ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மிக முக்கியமான உபதேசத்தை உள்வாங்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த திருக்குர்ஆனை, இந்த குர்ஆனை இறக்கி அருளினான். மனித குலத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதரை அனுப்பினான். அந்த தூதரை அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தூதருக்கு இந்த குர்ஆனை இறக்கி அருளினான். எதற்காக அருளினான்? இந்த முஸ்லிம்களுக்கு குர்ஆனை இறக்கி அருளினான். அந்த குர்ஆனோடு சுன்னாவை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியலை, அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்வியலையும் எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத, எந்த உம்மத்திற்கும் எந்த உம்மத்திலும் நினைத்து பார்க்கிற முடியாத ஒரு மாபெரும் செல்வம், ஒரு தூதரின் ஒட்டுமொத்த வாழ்வியல் முறையையும் இத்துணை புத்தகங்களில், இத்துணை ஹதீஸ் கிரந்தங்களில் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிந்திருக்கிறான். வரலாற்றை தொலைத்தவர்களாகத்தான் நமக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் இன்று இருக்கிறார்கள். அது கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும் அல்லது யூதர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் நபிமார்கள் வந்தார்கள்.
எல்லோருக்கும் நபிமார்கள் வந்தார்கள், ஆனால் அந்த நபியை தொலைத்து விட்டார்கள், அந்த ரசூலின் அடையாளங்களை தொலைத்து விட்டார்கள், அந்த நபிமார்களின் செய்திகளை, அந்த நபிமார்களின் போதனைகளை, அந்த நபிமார்களின் சத்தியத்தை தொலைத்தவர்களாக மாறினார்கள். இந்த தீனை இழந்தார்கள். இன்ன தீன இந்தல்லாஹி அல் இஸ்லாம், அல்லாஹ்வுக்கான மார்க்கம், அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரே மார்க்கம் அல் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தை தொலைத்தார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை, அல்லாஹ்வின் தூதரோடு மட்டும் அல்லாமல் அல்லாஹ் அந்த தூதருக்கு ஒரு சிறந்த சமுதாயத்தை கொடுத்தான், ஒரு சிறந்த சமூகத்தை கொடுத்தான், சஹாபாக்களை கொடுத்தான். அந்த சஹாபாக்கள் அந்த நபியின் ஒரு அங்குலம் விடாமல், ஒரு அங்குலத்தை விடாமல், இன்னும் சொல்ல போனால் இயற்கை தேவையை பூர்த்தி செய்வதற்கு போகக்கூடிய அந்த விஷயத்தை கூட ஒரு விஷயத்தை விடாமல் பதிவு செய்து இன்று வரை நாம் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறோம். அது முதற்கொண்டு அனைத்து அடிப்படையும் ஒரு முஸ்லீமிற்கு ஒரு வாழ்வியல், ஒரு மனிதனுடைய வாழ்வியல் வெற்றியை அடைய முடிவதற்கு எல்லா விதமான போதனைகளையும் அல்லாஹ் தூதர் நமக்கு தந்து அருள் புரிந்தார்கள். ஆனால் அதை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உண்மையிலேயே அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அதை தொலைக்கவில்லை. அந்த குர்ஆனும் சுன்னாவும் இருக்கின்றது. ஆனால் நாம் அமல் செய்கிறோமா? நாம் அதனை நம் வாழ்வியல் முறையாக ஏற்று நடந்திருக்கிறோமா? அந்த குர்ஆனையும் சுன்னாவும் தான் என் வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த குர்ஆன் என்ன சொல்கிறது, அந்த சுன்னா என்ன சொல்கிறது, அல்லாஹ்வுடைய இந்த வேதமும் அல்லாஹ்வுடைய இந்த பேச்சும் அல்லாஹ்வின் தூதருடைய இந்த செயல்முறைகளும் என் வாழ்க்கையில் நான் நடத்திருக்கிறேனா? எங்கே இருக்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே? செயல்படுத்தியிருக்கிறோமா? சிந்தித்து பார்த்தீர்களா? ஏனெனில் கவனியுங்கள், அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரகா, சுப்ஹானல்லாஹ், லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியததக்கர உலுல் அல்பாப். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஸாதிலே அல்லாஹ் சொல்கிறான், கிதாபுன், இந்த வேதம், அன்ஸல்நாஹு இலைக முபாரகன், பரக்கத் பொருந்தியதாக முபாரக்கான இந்த வேதத்தை உம்மீது நாம் இறக்கினோம். எதற்கு இறக்கினார்கள்? அல்லாஹ் எதற்கு இறக்கினான்? அதை சொல்கிறான், லியத்தப்பரு ஆயாத்திஹி, இந்த வசனங்களை சிந்தித்து அமல்படுத்துவதற்காக, இந்த குர்ஆனை சிந்தித்து நம் வாழ்வியல் முறையில் அமலை செய்வதற்காகத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கினான். நாம் இந்த குர்ஆனை எங்கே வைத்திருக்கிறோம்? தோ மாஷா அல்லாஹ், ரமதான் வருகிறது, குர்ஆனுடைய தேவை வருகிறது, அப்படி அல்லவா? அதை எடுத்து அந்த ஒரு மாதத்தில் ஓதிவிட்டால், அதை எடுத்து வாசித்து விட்டால் குர்ஆனுடைய ஹக்கை நாம் கொடுத்து விட்டோம் அல்லவா? அல்லாஹ்வின் அடியார்களை சற்று சிந்தித்து பாருங்கள். முஸ்லீம் என்ற அந்த அடையாளத்தில் நாம் என்ன வைத்திருக்கிறோம்? இஸ்லாத்துடைய நம் நம் பங்கு நம் வாழ்வியலில் என்ன இருக்கிறது?
பெயரளவா? அரபி மொழியில் பெயர் வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், Abdullah, Muhammad, Abu Bakr, Umar, Usman, இந்த பெயர்களா? இந்த பெயர்களா? இந்த பெயரை வைத்து மட்டும்தான் நம்மளுடைய அடையாளமாக வைத்திருக்கிறோமா? அல்லது உண்மையிலே இந்த மார்க்கம் பால் அமல் செய்து அமல் செய்கிறோமா? இந்த குர்ஆனையும் இந்த சுன்னாவையும் இந்த ஹதீஸையும் நம் வாழ்வியல் முறையாக ஏற்று நடந்திருக்கிறோமா? ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த இந்த வேதத்தை, இந்த குர்ஆனை உங்களுக்கு எதற்கு இறக்கி அருளினோம் என்றால் அந்த வசனங்களை சிந்தித்து செயல்படுத்த, அந்த வசனங்களை உங்கள் வாழ்வியல் முறையாக ஏற்றுக்கொள்ள, இந்த சுன்னாவை உங்கள் வாழ்வியல் முறையாக ஏற்றுக்கொள்ள, நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் அதுதான் கண்காணிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் இதை செய்யலாமா, இது ஹலாலா, இது ஹராமா, யார் சொல்லும்? அந்த குர்ஆனும் சுன்னாவும் தான் நமக்கு சொல்லும். ஆனால் நாம் எங்க இருக்கிறோம்? குர்ஆனை சுன்னாவின் வாழ்வியல் முறை வியாபாரம் என்று வந்துவிட்டால் மாஷா அல்லாஹ், நானே தலைவன், நானே அதிபதி, நானே, எனக்கே எல்லாம் தெரிந்துவிடும். என்ன நோக்கம்? பணத்தை எப்படியாவது பெற வேண்டும், பணத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும். குர்ஆன் என்ன சொல்கிறது, சுன்னா என்ன சொல்கிறது, எது ஹலால் எது ஹராம், எதுவும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். உது செய்யக்கூடிய முறை கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லை, கற்றுக்கொள்ளவும் ஆசை இல்லை, ஏதோ எல்லாரும் கழுவுகிறார்கள். உதுவை சொல்லத்தர ஒருவர் வந்தால் இல்லை இல்லை எனக்கெல்லாம் தெரிந்துவிடும். உது உதுவை படிப்பதில்லை, தொழுகை முறையை தெரிந்து கொள்வதில்லை. அப்படி என்னதான் முஸ்லிம்களாக நாம் வாழ்கிறோம் இந்த பூமியில்? நமக்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள பங்கு என்ன? குர்ஆனுடைய அரபி மொழி தெரியாது, அந்த குர்ஆனை நேரடியாக விளங்குவதற்கு அரபி மொழியும் நமக்கு தெரியாது. அப்படி இல்லை, அப்படி இந்த நிலைமையில இருந்தோம் என்றால் குர்ஆனை எவ்வாறு விளங்குவது? குறைந்தபட்ச தமிழாக்கத்தை படிக்கிறோமா? அல்லது நம் இளைய சமுதாயத்திற்கு அரபி மொழியை சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோமா? அதை ஊக்குவிக்கிறோமா? தாய் தந்தையர்கள், நம் பிள்ளைகள் நம்மை போல ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் குர்ஆனை சிந்திப்பதற்காக இறக்கியிருக்கிறான். லியத்தப்பரு ஆயாத்தே. அல்லாஹ் குர்ஆனை சிந்திப்பதற்காக இறக்கியிருக்கிறான். மகனே, அரபி மொழியை படி, அவ்வாறு படித்தால் தான் குர்ஆனை உன்னால் விளங்க முடியும். இதெல்லாம் எங்கே? இதெல்லாம் எப்போது? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ். குர்ஆனையும் சுன்னாவையும் வாழ்வியல் முறையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் இது. அப்படி இல்லை என்றால் நம்மை நாமே தொலைத்து விடுவோம். சுப்ஹானல்லாஹ். எல்லாவற்றிற்கும் குர்ஆன் சுன்னா என்றால், மார்க்கம் என்றால் சடங்கா, ஏதோ சடங்கை போல். நான் யார்? நான் முஸ்லிம். முஸ்லிம் என்றால் வாழ்வியல் முறையும் முஸ்லீமாக இருக்கிறீர்களா? உங்களுடைய கொடுத்தல் வாங்கல், உங்களுடைய வணக்க வழிபாடு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, உங்களுடைய வாழ்வியல் முறை, இது அனைத்திலும் முஸ்லீம்களாக இருக்கிறீர்களா? முஸ்லீம்களாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை எவ்வாறு முடிவு செய்வீர்கள்? உங்களுக்கு குர்ஆனா என்ன சுன்னானா என்ன என்று தெரியவில்லை என்றால் குர்ஆனுடைய போதனைகளை என்றாவது ஒரு நாள் படித்திருக்கிறீர்களா? குர்ஆனுடைய போதனைகள் குறைந்தபட்சம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே என்னதான் சொல்கிறான்? எனக்காக இறக்கி அருளினான், நமக்காக இறக்கி அருளின அந்த குர்ஆன், அதை சிந்திப்பதற்காக, வெறுமன ஓதுவதற்காக அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, அதை ஓதி அதனுடைய அர்த்தங்களை விளங்காமல் இருந்தால் அரபு மக்களுக்கு விளங்கும், ஓதினால் நமக்கு எவ்வாறு விளங்கும்? அந்த மொழியை தெரியவில்லை என்றால், அறியவில்லை என்றால் எவ்வாறு விளங்கும்? அப்படி என்றால் குறைந்தபட்சம் அதனுடைய தர்ஜுமாக்களை படிக்க தயாராக இருக்கிறோமா? சரியான அந்த தர்ஜுமாவை படித்து அதன்பால் சிந்திக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானா? இந்த ஆர்வம் வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, துன்யா உங்கள் வாழ்வியல் முறையில் குர்ஆனையும் சுன்னாவையும் துண்டித்து வாழ்வதினால் நட்டம் உங்களுக்குத்தான். இந்த பூமியில் நீங்கள் எவ்வாறு வேண்டாலும் வாழ்ந்து விடலாம், சந்தோஷமாக வாழ்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வியல் முறையில் குர்ஆனும் சுன்னாவும் எந்த விதமான ஒரு பங்காற்றலும் ஒரு பங்கையும் உங்களுக்கு தரவில்லை என்றால், அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் அல்லாஹ்வின் அடியார்களே நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதிலே நன்மை இருக்கிறது. எவ்வாறு நினைப்போம்? காசு கொட்டு கொட்டு என்று கொட்டும். உடனே என்ன நினைத்துக் கொள்வார்? நாம் சரியான பாதையில் இருக்கிறோம் அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, பணக்காரர் என்பது ஒரு மாபெரும் அடையாளமா? பணக்காரனாக இருப்பது அவர் சத்தியத்தில் இருக்கார் என்பதற்கு அடையாளமா? அப்படி என்றால் நபிமார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழையாகவே இருந்தார்கள், ஏழையாகவே இருந்தார்கள், ஏழையாகவே மரணித்தார்கள். எப்படி மரணித்தார்கள்? தங்களுடைய கேடயம் முப்பது சா, இந்த முப்பது சா என்ற அளவிற்கான கோதுமைக்காக அதை கொடுக்க காசு இல்லாமல் யார்? அல்லாஹ்வின் தூதர். கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பது சா உலர்த்த அந்த கோதுமையை வாங்கினார்கள். அதை அந்த யஹூதி, அந்த யூதன் வியாபாரியிடம் கொடுப்பதற்கு காசு இல்லை. அதற்கு பகரமாக தங்களுடைய கேடயத்தை அடமானம் வைத்தவர்களாக, நான் பின்னால் தருகிறேன், அந்த ரூபாயை நான் உங்களுக்கு பின்னால் கொடுத்து விடுகிறேன், அதுவரை இந்த கேடயத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த நிலையிலேயே மரணித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார்? இதுதான் அந்த மாநபி. மரணிக்கும் பொழுது முப்பது சா கோதுமை, கோதுமைக்காக தங்களுடைய கேடயத்தை அடமானம் வைத்தவர்களாக, அதை கூட கொடுக்க காசு இல்லாத ஒரு நிலையில் மரணித்தவர்கள் முஹம்மது இப்னு அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் நாம் ஏன் ஹலாலை வாழ ஹலாலுடன் வாழ்ந்தார்கள், ஹலாலாகவே வாழ்ந்தார்கள், குர்ஆன் சுன்னாவை வாழ்வியல் முறையை எடுத்து வாழ்ந்தார்கள். அதனால் எனக்கு என்ன கிடைக்குமோ அல்ஹம்துலில்லாஹ் போதும். ஆனால் நாம், அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. குர்ஆன் சுன்னாவை நம் வாழ்வியல் முறையில் எடுத்து நடத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அருள் புரிவானாக. இந்த குர்ஆனின் பால் திரும்பக்கூடிய மக்களாக, சுன்னாவின் பால் திரும்பக்கூடிய மக்களாக, ஹதீஸ்களின் பால் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்க அருள் புரிவானாக.
وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்தது? என்ன சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா? கான குல்லுஹு அல் குர்ஆன், அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. பாருங்கள், ஒரு நபி அவருடைய வாழ்க்கை எவ்வாறாக இருந்தது என்று கேட்கப்பட்டதற்கு, வினவப்பட்டதற்கு குர்ஆனாகவே இருந்ததாம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, வெறுமன இஸ்லாம் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை சொல்லிவிட்டேன், ஆ நான் தர்கா போக மாட்டேன், இணை வைக்க மாட்டேன். இது யாருக்கு? குறைந்தபட்சம் தௌஹீதே இருப்பவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் இந்த மக்களை பற்றி, அல்லாஹ்வுக்கு நான் இணை வைக்க மாட்டேன், என்னுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நான் தருவேன், அதே யாருக்கும் எந்த பங்கும் கிடையாது என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச விஷயத்தில் இருக்கிறார்களே, அவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு அப்பால் பட்ட ஒரு நிலைமை என்ன சொல் என்னவென்று சொல்வது? குர்ஆனையும் சுன்னாவையும் வாழ்வியல் முறை எடுத்து நடத்துங்கள் என்று குறைந்தபட்ச மக்களிடம் சொல்கிறோம் என்றால், தௌஹீதிலாவது அல்லாஹ்விற்கு இணை வைக்க கூடாது என்ற நிலையில் இருப்பவர்கள், அவர்களை பற்றி முதலில் பேசுகிறேன். வெறுமன அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன், கலிமா சொல்லிவிட்டேன், ஐந்து வேளை தொழுகை, அந்த தொழுகையை முடித்தவுடன் இந்த பள்ளியை விட்டு வெளியே வந்து விட்டால் என் வாழ்க்கையை நிர்ணயிப்பது என்னுடைய பழக்க வழக்கம், என்னை சுற்றி இருப்பவர்கள், என்னை சுற்றி இருப்பவர்களுடைய வழி வழிமுறைகள், என்னை சுற்றி இருப்பவர்களுடைய நிபந்தனைகள், இதுதான் என் வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையை என்னால் எனக்கு பிடித்தவாறு நான் அமைத்துக் கொள்வது, நான் என்னுடைய பேச்சு, என்னுடைய வழிமுறை, என்னுடைய அஹ்லாக், என்னுடைய குணாதிசயங்கள், என்னுடைய வியாபார முறைகள், என்னுடைய ஹலால் ஹராம் பேணக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் இந்த மார்க்கத்திற்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படியா? அப்படியா? அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்கிறான், கவனியுங்கள், இன்ன ஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் அனைத்திற்கும் எது சிறந்ததோ அதற்கு வழிகாட்டுகிறது. எந்த விஷயத்திற்கும் இந்த குர்ஆன் எக்ஸெப்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த விதிவிலக்கு என்பது கிடையாது. எல்லாவற்றுக்கும் குர்ஆன் வழிகாட்டுகிறது. உங்களுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் குர்ஆனும் சுன்னாவும் தான் வழிகாட்டுகிறது. அந்த நினைப்பில் முதலில் உள்ளே வாருங்கள். அதில் நீங்கள் உள்ளே வராமல் வெறுமன ஒரு சடங்காக இஸ்லாத்தை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால், என்னுடைய வாழ்வியல் முறையை குர்ஆன் சுன்னா அல்லாத அல்லாது நானே முடிவு செய்து கொள்வேன் என்றால் இதுதான் மாபெரும் நட்டம். இதை விட ஒரு மாபெரும் வழிகேடு எதுவும் இருக்க முடியாது. அதனால் தான் இத்தனை ஹராம்கள். எடுத்துக்காட்டாக தங்க தங்க சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் இன்று முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இது ஹராம். ஆனால் இது ஹராம் என்றே தெரியாமல் ஹலாலாகவே இன்று தொண்ணூறு அல்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அல்லது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இதிலே இருக்கிறார்கள். ஏன் இருக்கிறார்கள்? எப்படி சொல்கிறோம்? மாதம் மாதம் பணத்தை கட்டுவது நகை கடைக்காரரிடம். என்ன மாதம் மாதம் பணத்தை கட்டுவது? என்ன சொல்வார்கள்? இதில் எந்த ஒரு மாத வட்டியும் கிடையாது. ஏன் வட்டி கிடையாது? நீங்கள் அந்த மாதத்தில் அந்த நாளில் எவ்வளவு கட்டுகிறீர்களோ அந்த காசிற்கு அன்றைய தங்கத்துடைய விலை என்னவோ அதை நாங்கள் குறித்துக் கொள்வோம். சரி, அடுத்த மாதம் கட்டுவீர்கள், அதையும் நாங்கள் குறித்துக் கொள்வோம். எந்த ஒரு கூடுதலும் இறக்கலும் இல்லாமல் பன்னிரண்டு மாதம் கழித்ததற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு ரூபாய் கட்டினீர்களோ அதுக்கு பகரமான அந்த கிராம் எவ்வளவு வருகிறதோ அதுக்கு நாங்கள் தங்கம் கொடுத்து விடுவோம். உடனே என்ன செய்து கொள்கிறோம்? நாம் ஏதோ வட்டி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள், உடனடியாக போய் செல்கிறோம். ஆனால் இது ஹராம். ஏன் ஹராம்? மார்க்கத்தின் பால் திரும்பினால் தானே இது ஹராம் என்று தெரியும். அல்லாஹ்வின் அடியார்களே, வட்டி பொருள்கள் முக்கியமாக தங்கம், வெள்ளி, காசு, தங்கத்தையும் காசையும் நாம் பண்டம் மாற்றும் பொழுது அதை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். தங்கத்தையும் கவனியுங்கள், இலகான முறையில் சொல்லித் தருகிறேன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதை மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள். தங்கத்தையும் வெள்ளியையோ அல்லது தங்கத்தையோ ரொக்க பணத்தையோ அல்லது வெள்ளியையோ ரொக்க பணத்தையோ கைமாற்றும் பொழுது ஒருவரிடம் இன்னொருவர் வாங்குகிறார், ஒருவர் வியாபாரி, ஒருவர் வாங்கக்கூடியவர், அதை பரமாற்றும் பொழுது மாற்றும் பொழுது உடனடியாக அந்த அந்த பண்டை மாற்றம் உடனடியாக ஏற்பட வேண்டும். அதில் தாமதமானால் அது வட்டி. இன்று கொடுங்கள், நான் பத்து மாதம் கழித்து இதற்கான தங்கத்தை தருகிறேன் என்று ஒருவர் சொல்வதே ஹராம், அது வட்டி. அதுதான் ரிபன் நசியா. எத்தனை பேருக்கு தெரியும்? எப்படி தெரியும்? குர்ஆனும் சுன்னாவையும் நம் வாழ்வியல் முறையாக எடுத்து நடக்கவில்லை என்றால் எப்படி தெரியும்? கேட்டால் இது வட்டி இல்லை. ஏன் வட்டி இல்லை? கொடுத்த காசிற்கு அன்றே எழுதி விடுகிறாராம். கொடுத்த காசிற்கு அன்றே எழுதி விடுகிறார். வட்டி இது மட்டும் அல்ல, நாம் ஏற்கனவே வட்டியை பற்றி பேசியிருக்கிறோம். கொடுத்த பணத்திற்கு அதிகமான பணத்தை தருவது. ஏன்? வட்டி கடன் கொடுத்திருக்கிறார் அல்லவா, அதற்கு வட்டி போடுவது. இது மட்டுமல்ல வட்டி. வட்டி பொருள்களை பணமாற்றும் பொழுது, பரிமாறும் பொழுது அதை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு தாமதித்தால் அதில் பல ஆபத்துகள் வருகிறது என்று மார்க்கம் அந்த இடத்திலே தடை போடுகிறது. தாமதிக்க கூடாது. தங்கத்தையும் பணத்தையும் மாற்றும் பொழுது தாமதிக்க கூடாது. இப்போது எங்கே நடக்கிறது இது? இந்த நகை இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் என்ன நடக்கிறது? காசை தருகிறோம், கொடுத்த அந்த ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அவர் தங்கத்தை கொடுத்தாக வேண்டும். அந்த தங்கத்தை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் காசு கொடுத்தவர் அது ஹராம் ஆகிறது. அந்த தங்கத்தை அவரிடம் விட்டு சென்று விட்டோம் என்றால் பன்னிரண்டு மாதம் கழித்து நான் வாங்கிக் கொள்கிறேன் உங்களிடம் தங்கத்தை என்று சொன்னால் அது ஹராம்.
எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன் தெரியவில்லை நமக்கு? ஏன்? சஹி புகாரிலே இருக்கிறது, சஹி முஸ்லீமிலே இருக்கிறது, எல்லா ஹதீஸிலும் இருக்கிறது. எல்லாத்தையும் தான் மூட்டை கட்டி மூடி விட்டோமே. முதலில் அந்த புத்தகங்கள் நம்மிடம் இருக்கின்றதா என்று தெரியவில்லையே. அது முதலில் இங்கே விற்கிறதா? இங்கே இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இந்த புத்தகங்கள் இருக்கிறதா? அல்லது இதை எடுத்து நடத்தக்கூடியவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள் நம் சமுதாயத்தில்? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானா? இது ஒன்று அல்ல, எக்கச்சக்கம் ஏராளம். இதே போல தான் சொன்னேன், அல்லாஹ்வின் அடியார்களே, அடமானம் வைத்த பொருளை, கடன் வாங்குவதற்காக அடமானம் வைத்த பொருளை, அந்த பொருளை பயன்படுத்துவது ஹராம். யார் கடன் கொடுக்கிறாரோ, கடன் வாங்கினவர் ஒரு பொருளை அடமானம் வைக்கிறார் உங்களிடம், அந்த பொருளை அடமானம் வைத்து நான் திரும்பி இந்த காசை தரும் வரை இது அமானாவாக, இது அடமானமாக இருக்கட்டும் என்றால் அதை பயன்படுத்துவது ஹராம். இதுதான் போகியம் ஹராம் என்று ஏற்கனவே கூறினோம். போகியத்தை பயன்படுத்த முடியாது. ஏனெனில் இங்கு கடன் வாங்குபவர் யார் என்றால் வீட்டு சொந்தக்காரர். அவருக்கு ஐந்து லட்சம் உடனடியாக வேண்டும் ரொக்கப்பணம். யார் தருவார்? வீட்டு வேணும் என்று போகியத்தை தருபவர். ஏன் அவரும் தருவார் ஐந்து லட்சத்தை? ஏனெனில் அவர் அந்த மூன்று வருடம் கழித்ததற்கு பிறகு அவர் அந்த பணத்தை வாங்கிக் கொள்வாரே, ஒட்டுமொத்தமாக அந்த பணம் வந்துவிடும். அப்படின்னு என்ன, நான் கடனை திருப்பி தரும் வரை நீங்கள் என் வீட்டை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். இதுதான் போகியம், இதுதான் ஹராம். கடனை கொண்டு ஒருவர் புரோஜனம் அடைகிறார். சுப்ஹானல்லாஹ், எத்தனை விஷயங்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. இப்படி இருந்தால் எப்படி நம் வாழ்க்கையில் பரக்கத் வரும்? இப்படி இருந்தால் நம்முடைய நம் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் குர்ஆனையும் சுன்னாவையும் வழி நடத்த முடியவில்லை என்றால், குர்ஆனையும் சுன்னாவையும் அமல்படுத்த முடியவில்லை என்றால் நம் நம்முடைய பணத்தில் பரக்கா எப்படி வரும்? அல்லாஹ்வின் அடியார்களே, தவறை தெளிவாக தெரிந்து தவறுக்கான தீர்வை தவறான இடத்தில் தேடாதீர்கள். சுப்ஹானல்லாஹ், தவறுக்கான தெளிவு, அதற்கான தீர்வு குர்ஆன் சுன்னாவில் திரும்பதில் இருக்கிறது. ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். இறுதியாக சொல்லி முடிக்கிறேன் இந்த ஆயத்தை. அல்லாஹ் அதனால் தான் சொல்கிறான், அறியாததை, உங்களுக்கு தெரியாததை உலமாக்களிடம், தெரிந்தவர்களிடம், அஹ்லு திக்ர் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இது ஹலாலா, இது ஹராமா? ஏனெனில் இது ஹலால், இது ஹராம் என்று நமக்கு சொல்லித் தரக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழவில்லை. இது ஹலால், இது ஹராம், இது சத்தியம், இது அசத்தியம் என்று சொல்லித் தரக்கூடிய ஒரு இடத்தில் நாம் வாழவில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, அனைத்துமே நம்மளுக்கு ஹராமை ஹலாலாக காட்டக்கூடிய இடத்தில் வாழ்கிறோம். ஹலாலை ஹராமாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தின்பால் அமல் செய்வதில்லை. அதனால் ஐந்து பேர் செய்கிறார்கள், ஆறாவது ஆளாக உள்ளே நுழையாதீர்கள். அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் உலமாக்களிடம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் அமல் செய்யக்கூடிய மக்களாக, வாழ்வியல் முறை ஏற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன் அல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.